இந்த இரத்த உறவுகள் விஷயத்துல பாருங்க, இஸ்லாமிய அறிஞர்களுடைய ஃபிக்ஹ் இரத்த உறவுகள் எப்படி இருந்திருக்குது அப்படின்ற பகுதியை பாருங்க. இந்த செய்தி, அதாவது பல செய்திகள் இரத்த உறவுகள் விஷயத்தை எப்படி அவங்க புரிஞ்சாங்கன்றதுக்காக, அதாவது அலி ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு சொல்லக்கூடிய ஒரு கூற்று, எனது சகோதரர்கள், எனது இந்த நண்பர்கள், அவர்களை நான் வந்து இந்த 20 திர்ஹம் அவருக்கு தர்மம் செய்யறது, 20 திர்ஹம் தர்மம் செய்வது என்றது எனக்கு அதாவது எவ்வளவுக்கு சிறந்தது அப்படின்னு சொன்னால், அதான் பாருங்க, லிஅன் அசில அஹம் மின் இஹ்வானி பி திர்ஹமின் அஹப்பு இலைய மின் அன் அத்தசத்தக பி 20 திர்ஹமன். எனது சகோதரர்கள்ல ஒருவரை சேர்ந்து நடக்கிறது வந்து எனக்கு 20 திர்ஹத்தை நான் தர்மம் செய்யறதை விட சிறந்தது. என் நண்பர்கள், எனது நண்பர்கள்ல ஒருவரை நான் வந்து சேர்ந்து நடக்கிறது 20 திர்ஹம் தர்மம் செய்வதை விட எனக்கு விருப்பமானது. தர்மத்தை விட என் சகோதரர்களை சேர்ந்து நடக்கிறது, அதாவது ஃப்ரெண்ட்ஸ்களை. வலியன் அசிலஹு பி 20 திர்ஹமன் அஹப்பு இலைய மின் அத்தசத்தக பி மிஅத்தி திர்ஹம். அதே நேரம் என்ன உறவுகளை வந்து எனது நான் 20 திர்ஹங்களை கொண்டு சேர்ந்து நடப்பது 100 திர்ஹம் தர்மம் செய்யறதை விட எனக்கு சிறந்தது, எனக்கு மிச்ச விருப்பமானது சொந்தத்தை சேர்றது. அதே போல 100 திர்ஹம் எனக்கு என் இரத்த உறவுகளை நான் சேர்ந்து நடப்பது, 100 திர்ஹத்தை கொண்டு சேர்ந்து நடப்பது ஒரு அடிமை விடுதலை விட எனக்கு மிச்சம் விருப்பமானது. அதாவது எவ்வளவு அமௌண்ட் நீ பெருசா கொடுக்கறதா இருந்தாலும் அதை விட சின்ன அமௌண்ட்ல என் குடும்பத்தை சேர்றது எனக்கு சிறப்பானது. அதாவது நீங்க 1 லட்சம் தர்மம் செய்றீங்க, 10,000 குடும்பத்தை சேர்றீங்க, 10,000 குடும்பத்தை சேர்றது தான் மிகவும் சிறப்பானது அந்த 1 லட்சம் தர்மத்தை விட. அலி ரலியல்லாஹு அன்ஹு செய்றாங்க. அவர் ரத்த உறவு எப்படி புரிஞ்சாங்கன்னு பாருங்க. அது போல அதாவது எந்த அளவுக்கு சொன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வார்த்தையை பாருங்க, வல்லதி நஃப்ஸி பியதிஹி லகராபத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்பு இலைய மின் அன் அஸ்ல மின் கராபதி. என ரத்த உறவுகளை சேர்ந்து நடப்பதை விட எனக்கு ரசூலுல்லாஹோட ரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறது எனக்கு மிகவும் விருப்பமானது. அதுல இருந்து என்ன புரியுது? ரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறன்றது ஒரு மனிதனுக்கு இயல்பான விருப்பமாக என்ன செய்யும் இருக்கும். அந்த ஈமானிய விருப்பத்துக்காக நான் ரசூலுல்லாஹோட விருப்பத்தை என்ன செய்யறேன் அங்க முற்படுத்துறேனே தவிர இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறது ஃபித்ரத்துடைய ஒரு என்னது ஒரு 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 விருப்பமான ஒரு அம்சம் என்றது அபூபக்கர் சொல்ற வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். அதுபோல அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஜுஹ்ரா கோத்திரத்தை சேர்ந்தவங்க வராங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஜுஹ்ரா கோத்திரத்தை சேர்ந்தவங்க. ஜுஹ்ரா கோத்திரம் யாரு? ஆமினா பின்து வஹப். ஆமினா பின்து வஹப், ஆமினா பின்து வஹப் இப்னு அப்தி மனாஃப். அப்ப ஆமினாவுடைய தந்தை வஹப், அவங்களுடைய தந்தை அப்து மனாஃப். அப்து மனாஃப் யார புள்ள? ஜுஹ்ராட. ஜுஹ்ரா யார புள்ள? கிலாபுட. சரியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அந்த அப்து மனாஃப் வருது, ஆனா அது குசைட புள்ள. அப்ப ஜுஹ்ரா அதே போல இங்க என்னது கிலாப், ஜுஹ்ராவும் கிலாபும். இந்த ஜுஹ்ராவுக்கு ஒரு பிள்ளைக்கு அப்து மனாஃப், கிலாபுக்கு ஒரு பிள்ளைக்கு அப்து மனாஃப். ரசூலாங்கட பரம்பரை கிலாப்ல வழியா போகுது, இவங்கட பரம்பரை வந்து எனது குசை வழியாக என்ன செய்யுது, அதான் போகுது, அந்த இந்த ஜுஹ்ரா வழியா போகுது. விளங்கிட்டா? அப்போ ஜுஹ்ரா இப்னு கிலாப், குசை இப்னு என்ன கிலாப். இந்த அடிப்படையில ஜுஹ்ரா வந்து ரசூலாங்கட தாய் வழி சொந்தம்.
அப்ப ஜுஹ்ரா அந்த பரம்பரை தாய் வழி சொந்தம். ஜுஹ்ரா கோத்திரத்தை சேர்ந்தவங்க கொஞ்சம் பேர் ஆயிஷாட்ட வராங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக. அந்த விஷயத்தை சொல்ல முந்தி இவர் சொல்றாரு, யாரு அதாவது உருவா சொல்றாரு, அப்துல்லா இப்னு சுபைருக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு பகமை வந்துட்டு அந்த பகமையை நிவர்த்தி செய்யறதுக்கான அப்துல்லா இப்னு சுபைர் செலக்ட் பண்ணது என்னன்னா, ஜூரா கோத்திரத்தை சேர்ந்த கொஞ்சம் பேரை எடுத்துக்கிட்டு ஆயிஷாட்ட போறாங்க. போனோடனே வக்கானத் அரக்கஷையின் அலைஹிம் லகராபத்திஹிம் மின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா உள்ளம் அப்படி நெகிழ்ந்து போன ஒன்றாக இருந்தது நபிகளாருடைய இரத்த உறவோடு வந்ததன் காரணமாக. நபிகளாருடைய அந்த இரத்த உறவோடு வந்ததன் காரணமாக அந்த ஆயிஷா உள்ளம் என்ன செஞ்சது, நெகிழக்கூடிய தன்மையில் இருந்து பார்க்கணும். ரத்த ரசூல்லாங்கட ரத்த உறவு அப்படின்றது ஒரு நெகிழ்ச்சி ஏற்படுத்துறேன்னா அந்த ரத்த உறவு இன்னொத்தட ரத்த உறவுக்கு என்ன செய்யணும், நம்மளோட நெகிழ்ச்சி இருக்கிறது அப்படின்றத நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல அத்தா இப்னு அபி ரபாஹ் சொல்றாரு, ல திர்ஹமுன் அதாஹு ஃபீ கராபதி, என்ற உறவுகள்ல நான் வைக்கக்கூடிய ஒரு திர்ஹம் அஹப்பு இலைய மின் அல்ஃபின் அதாஹுஹா ஃபீ ஃபாகத்தின், அதாவது வறுமைக்காக நான் 1000 திர்ஹம் செலவழிக்கிறேன்னு வைங்களேன் யாருக்கும், அதை விட என் குடும்பத்துக்கு கொடுக்குற ஒரு திர்ஹம், குடும்பத்துக்கான மனைவி பிள்ளைகளுக்கு இல்ல, மனைவி பிள்ளைகளுக்கு கடமை லிஸ்ட்ல வருது, ரத்த உறவுகளுடைய சிறப்பு லிஸ்ட்ல வரக்கூடிய அந்த ரத்த உறவுகளுக்கு செலவழிக்கிற ஒரு திர்ஹம் எனக்கு விருப்பமானது. ஆனா நிறைய பேர் விருப்பம் என்ன, இப்ப இவங்களுக்கே கொடுத்துட்டு நம்ம வெளியே கொடுக்கறதா சிறப்பானது அப்படி அந்த மாதிரி அது வரும். அடுத்தது அதாவது இந்த அந்த நேரத்தை கால லஹு காயிலுன் யா அபா முஹம்மத், அபு முஹம்மதே ஒரு ஆள் சொல்றாரு, வ இன்ன கராபதி மிஸ்லி ஃபில் கினா, என் குடும்பம் என்னைய மாதிரி வசதியாகிதுன்றார். இவர் அப்படி சொன்னோடனே என் குடும்பம் என்னைய மாதிரி வசதியாகிது, அப்போ என்ன சொல்றீங்க அப்படின்னு, கால வைன் கான அக்னா மின்க், உங்களை விட வசதியா இருந்தாலும் சரி என்றார். உங்களை விட, உங்களை போல வசதி இல்ல, உங்களை விட வசதியா இருந்தாலும் அவங்களுக்கு பணத்தை செலவழிக்கிறது வறுமையில் பணத்தை செலவழிப்பதை விட விருப்பமானது. இது யாரோட ஃபிக்ஹ்? அத்தா இப்னு அபி ரபாஹ் ஃபிக்ஹ். எங்களோட ஃபிக்ஹ்லாம் எப்படி இருக்கு பாருங்க, மாக்கூஸ் எல்லாம் சரியா. அப்ப இதை நம்ம என்ன பார்க்கிறோம். அடுத்த சயீத் இப்னு முஸைப் சொல்றாரு, அவர் வந்து அதாவது கொஞ்சம் தீனார்களை விட்டு செல்றார். அப்ப சொல்றாரு, சுப்ஹானல்லாஹ் பாருங்க, அல்லாஹும்ம இன்னக தஅலம், யா அல்லாஹ் நீ அறிந்தவன். சயீத் இப்னு முஸைப், அல்லாஹும்ம இன்னக தஅலம், யா அல்லாஹ் நீ அறிந்தவன், அன்னி லம் அஜ்மஅஹா இல்லா லி அசூன பிஹா தீனி வ ஹஸபி, இந்த பணத்தை நான் சேர்த்ததெல்லாம் எனது தீனையும் எனது மரியாதை கௌரவம் மானம் இவைகளையும் பாதுகாக்கத்தான் நான் என்ன செஞ்சுக்கிறேன், இந்த பணத்தை நான் சேர்த்திருக்கிறேன். லா ஹைர ஃபீமன் லா யஜ்மஉல் மால ஃபயக்தி தைனஹு வ யஸில ரஹிமஹு வ யகுஃப பிஹி வஜ்ஹஹு.
எந்த பணத்திலும் சிறப்பு கிடையாது இந்த நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற பணத்தை தவிர. எந்த நோக்கங்கள்? கடனை அடைப்பதற்காக, தன் முகத்தை மறைப்பதற்காக, அப்படின்னு என்ன அந்த கட்டுப்பாடாக இருக்கிறது, இரத்த உறவுகளை சேர்ப்பதற்காக. இது அல்லாம சேர்க்கப்படுகின்ற பணத்துல எந்த ஹைரும் இல்லை அப்படின்னு சயீத் இப்னு சொல்றாரு. அது என்ன சொல்றாரு? ரத்த பணத்தை சேர்க்கிறதே எதுக்கு? இரத்த உறவுகளை கொடுப்பதற்காக. நிறைய பேர் வந்து சேர்த்த பணத்துல இரத்த உறவு கவனிச்சுக்கிறதே தவிர இரத்த உறவுக்காக பணம் சேர்த்தல் என்ற ஒரு பகுதி இல்ல. ஆனா உண்மையிலேயே நீங்க இரத்த உறவுக்காக பணம் சேர்த்தல் என்ற நீயத்தை வச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து அல்லாஹ் தஆலா ரிஸ்க் என்ன செய்வான், விஸ்தீர்ணம் செய்வான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அஹப்ப, யார் விரும்புகிறாரோ, ஐயுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி, தன் ரிஸ்க் விஸ்தீர்ணமாக வேண்டும், வ யுன்ஸஅ லஹு ஃபீ அஸரிஹி, தன் வாழ்வு என்ன செய்யணும், நீள வேண்டும், அசர் அதிகரிக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ, ஃபல் யஸில் ரஹிமஹு, அவர் இரத்த உறவை சேர்ந்து நடக்கட்டும் என்றார். இரத்த உறவை சேர்றது உன்னோட ரிஸ்க் என்ன செய்யும், அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும் அப்படி என்று சொல்றதை பார்க்கிறோம். அடுத்தது என்னன்னா, சில பேர் கணக்கு பார்க்குறது, 10 பேர் கொடுக்குற 2000, 3000, 20,000, இந்த 5 பேர் போயிட்டாங்கன்னா நம்மளுக்கு இனி என்ன ஒரு 5000 தான் மிஞ்சி, சரி பாவம், அதை வச்சே கணக்கு பார்க்குறது. ஆனா அல்லாஹ் வந்து உங்களூடாக அவங்களுக்கு என்ன செய்யறான், ரிஸ்க் கொடுத்துட்டு இருக்கிறான். சில பொழுதுகள் அந்த 5 பேர் போயிட்டா அந்த 5 கட் ஆயிரும். அது கட் ஆகிறதுக்கு எல்லாம் ஒரு சிஸ்டம் வச்சுக்கிறான், அந்த சிஸ்டத்துல அது கட் ஆகும். நம்ம அதால கட் ஆயிடுச்சுன்னு நினைக்க மாட்டோம். ஈமான் உள்ளவனுக்கு தான் அது விளங்கும், நம்ம பிழை விட்டோம். ஈமான் உள்ளவனுக்கு தான் அது விளங்கும், நம்ம பிழை விட்டோம் அப்படின்றது விளங்கும். அதே போல அலி பின் ஹுசைன் இருக்கிறாரே சைனுல் ஆபிதீன், அப்ப அவர் அதாவது முகமது அல் பாக்கர் அவர் சொல்றாரு, அவருடைய மகன் அவர் சொல்றாரு, இன்ன அஹ்லல் பைத்தி லயதபார்ரவுன ஃபயுனம்மில்லாஹு அஸ்ஸ வஜல் அம்வாலஹும். குடும்பத்தினர்கள் ஒருவருக்கொருவர் நன்மை செஞ்சுக்கணும், அவர் இவரை கொடுக்கிறது, இவர் அவர் கொடுக்கிறது, அவர் இவர் முன்னேற்றது, இவர் அவர் முன்னேற்றது, இப்படியே நடந்து கொண்டிருக்க அல்லாஹ் தஆலாவுடைய பொருளாதாரங்களை அபிவிருத்தி செஞ்சு கொண்டே இருப்பார். இவங்களுடைய இதன் காரணமாக இமாம் இப்னுல் கைம் அல் ஜௌசியாவும் சொல்றார் இதே மாதிரி வார்த்தை, ஒரே குடும்பம் அடிக்கடி அடிக்கடி சேர்ந்து குடும்பத்தினர் சேர்ந்து பிரியறதுனால அல்லாஹு தாலா அவர்களுடைய என்ன அந்த மஹப்பத்தையும் ரிசுக்கையும் அல்லாஹ் என்ன செய்வான், விஸ்தீர்ணப்படுத்தி கொண்டே இருப்பானதை பார்க்கிறோம். அம்ரி இப்னு தீனார் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, அதாவது நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க, யாரு அன்னஹு மாமின் ஹத்துவத்தின் தஅலமன்ன, நீங்க அறிஞ்சு கொள்ள வேண்டும் என்னன்னு சொன்னால், அன்னஹு மாமின் ஹத்துவத்தின், ஒருத்தர் வந்து காலடி வைக்கிறாரு, பாதல் ஃபரீதா, பள்ளிக்கு போறதுக்கு காலடி எட்டு வச்சு போறாரு, இதுக்கு அடுத்தது மிகவும் சிறப்பான எட்டு என்ன தெரியுமா? அஅதமு அஜ்ரன் மின் ஹத்வத்தின் இலா திர் ரஹீம், இரத்த உறவை நோக்கி போகின்ற காலெட்டு. இரத்த உறவை சேர்ந்து கொள்றதுக்காக நீங்க ஒரு காலெட்டு வச்சு போறீங்களா, அது பள்ளிக்கு நீங்க தொலை போறதுக்கு அடுத்த லெவல்ல மிகவும் சிறப்பான உங்க இரத்த உறவுகளை சேர்ந்து நடத்தல் அப்படின்றது. அது போல அதாவது அப்துல்லா இப்னு முஹைரிஸ்ட கேட்கப்படுது எப்படின்னு சொன்னால், மா ஹக்குர் ரஹீம், ரத்த உறவுடைய ஹக்கு என்ன அப்படின்னு கேட்டா, கால தஸ்தக்பில் இதா அக்பலத், அதாவது தத்தபி இதா அத்பரத். அது வார டைம்ல நீ எதிர்நோக்கி முன்னோக்கி என்ன செய்யணும், வரவேற்கணும். அதே போல நீங்க வந்து அதை பின்பற்றி போகணும். அது அது இப்ப அதான் பின்னோக்கி போனா உன்னை புறக்கணிச்சு போறேன்னா நீ விரட்டி போகணும், வந்தா வரவேற்கணும். அது புறக்கணிச்சு போறேன்னா நீ விரட்டி போய்கொண்டே இருக்க வேண்டும். எப்படி இருக்கும்? அப்போ இது வந்து ஒரு ஒரு அதாவது முக்கியமான ஒரு பகுதி. அடுத்தது ஜாஃபர் சாதிக் சொல்றாரு எப்படி அப்படின்னு சொன்னால், மவத்தத்து யௌமி சிலத்தின், ஒரு நாள் என்ன, அதாவது இரத்த உறவை சேர்ந்து நடக்கிறது இருக்குது, ஒரு நாள் சேர்ந்து நடத்தல் அப்படி என்றது ஒரு வருடம் ஒரு மனிதன் சேர்ந்து நடக்கிறதுக்கான கூலி என்ன செய்யுது, அதுல விட அவ்வளவு பலமானது அது அப்படின்னு சொல்லி, மன் கத அஹா கத அஹுல்லா, அதை துண்டிக்கிறவர்களை அல்லாஹு தாலா துண்டிப்பான் அப்படின்னு பார்க்கறாங்க. இமாம் அஹ்மது பின் அதாவது உதுஹில் துவலா அபி அப்துல்லா அல் மர்ரூசி சொல்றாரு, நான் அபு அப்துல்லா அஹ்மது பின் ஹம்பல்ட்ட போனேன். போன நேரத்துல ஒரு மனிதர் அவர்கிட்ட வந்திருந்தாரு. அவர் வந்து அந்த எல்லைப்புறங்களை யுத்தம் செஞ்சுட்டு இருக்கிறவர், அதாவது முஸ்லிம்களுடைய நாட்டுடைய எல்லைப்புறங்களை யுத்தம் செய்கிறவர். அவர் சொல்றாரு, இன்னொரு இடத்துல எனக்கு வந்து ஒரு உறவுக்காரர் இருக்கிறார், ரத்த உறவுக்காரர், நான் அவரை சந்திக்க போகணும்னு நினைக்கிறேன், அங்க போவா இங்க போவான்னு இருக்கிறார். திருப்பி நான் எல்லைப்புறத்துக்கு யுத்தத்துக்கு போவான்னு கேட்கிறார். அவர் சொல்றாரு, அதாவது இஸ்தஹிரில்லா, அல்லாட்ட இஸ்திகாரா செஞ்சுக்கங்க, வத்ஹப் ஃபசல்லிம் அலைஹிம், ரத்த உறவுகளை தேடி போய் சலாம் சொல்லுங்க. நீங்க எல்லையில போய் அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாது செய்யறதுக்கு முன்னால நீங்க செய்ய வேண்டிய என்னது, இந்த இரத்த உறவை போய் சலாம் சொல்லுங்க. நான் ரத்த உறவுகிட்ட போய் சலாம் சொல்ல தான் சொல்றாரு. ஊர்ல பெரியம்மா, சாச்சி, மாமி, அது எத்தனையோ உறவுகள் இருக்கு, சலாம் சொல்றதுக்கு ஒன்றும் டைம் இல்லை. சரி, வாட்ஸ்அப்ல சலாம் சொல்றான்னா ஸ்டிக்கர் அனுப்பி விடுறாங்க. விளங்கிட்டா வந்த ஸ்டிக்கர்ல என்ன இருந்துன்னு அவனுக்கு தெரியாது, மாத்தி இந்நாள் இல்ல வேணாம் 5 நாள் இப்போ வாய்ப்பு இருக்குது. விளங்கிட்டா அதை அடுத்து ஒரு ஸ்டிக்கரை ஃபார்வர்ட் பண்ணி விடுறாங்க, அதுல என்ன இருக்குன்னு தெரியாது. இந்த லெவல்ல இருக்கிறான். அப்போ இது ரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறதா? உன்னால முடியாட்டி போனை பண்ணி அஸ்ஸலாமு அலைக்கும் சுகமா நல்லா இருக்கிறீங்களா? ஷேக் பின் பாஸ் கேட்கிறாரு, ஆக குறைஞ்ச நான் என்ன செய்யலாம், ஃபோன் பண்ணி பேசுங்கன்றார். சலாம் சொல்லி பேசுங்க, சுகமா இருக்கிறீங்களா, என்ன மாதிரி இருக்கிறீங்கன்னு அந்த உள்ளத்தில் உள்ள அந்த செலவு அந்த பணத்தால தான் சேர்ந்து நடக்கிறேன்னு விளங்கினதால பணம் இல்லாட்டி போறது இல்லை. அந்த பக்கம் பணம் இல்லாட்டி போறது இல்லை. நான் பணம் இல்லாட்டி போகிறடி அவங்க பணத்தை எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கஷ்டத்தை அனுபவி, அவங்க எதிர்பார்க்கிற கஷ்டத்தை நீ அனுபவிது. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி பேசு. அது இல்லாம நீ வரக்கலாம், அவங்க உன்னை நினைக்கிறாங்களா, என்ன தராம போறான்னு நினைக்கிறாங்களா, அந்த வழிக்கு உனக்கு நன்மை இருக்குது. அந்த ரத்த உறவுகளை சேர போய் சலாம் சொல்லுன்றாரா, நடந்து போய் சலாம் சொல்றது ஒரு பெரிய தூரம் கொண்டு போய் குடும்பத்துக்கு சலாம் சொல்லிட்டு வர்றது அதை விட சிறந்தது அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அதே போல அதாவது இதுல வந்து ஃபுதைல் இப்னு ஐயாத், சாரி, அல் ஃபதுல் இப்னு அப்துல் சமத் அவருடைய செய்தியில பாருங்க, சில இரத்த உறவுகள் இருக்கிறாங்க அபகரிக்கப்பட்ட பூமியில. அதான் ஃபதுல் இப்னு அப்துல் சமத் அபு அப்துல்லாட்ட கேட்கிறார், அஹ்மது பின் ஹம்பல்ட்ட கேட்கிறாரு, சில இரத்த உறவுகள் இருக்கிறாங்க எங்க அபகரிக்கப்பட்ட பூமியில தான் இருக்கிறாங்க, அவங்க யாரையும் சொத்தை அபகரிச்சு அதுல உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்ப நான் அவங்கள போய் சந்திச்சு சலாம் சொல்றதா அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லது முதல்ல வெளியே வாங்க அப்புறம் சலாத்தை பாத்துக்கிறோம்னு சொல்றதா? சார் அது மாதிரி கேள்வி. சரியா? நம்ம என்ன சொல்லுவோம், எல்லாம் முக்கியம், எங்களுக்கு இஸ்லாம் தான் முக்கியம், வெளியே வாங்க அப்படின்றது. நமக்கு வந்துட்டோம்னா இஸ்லாத்துல மன்னிப்பு, அல்லாஹ் தஆலா மன்னிப்பான், அந்த செக்ஷனை எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறது. அவங்க பதில் சொன்னாங்கன்னு சொன்ன அப்ப இவர் சொல்றாரு, இல்ல நீங்க போங்க, அவங்களுக்கு சலாம் சொல்லுங்க, அவங்களோட பழகுங்க, அவங்களோட பேசுங்க, அதுக்கு பின்னால இந்த நிலத்தை விட்டு என்ன செய்ய வெளியே போங்க, இது வந்து மோசமானது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லி அவங்க வந்து என்னது அதாவது கேட்கவில்லைன்னு சொன்னாங்க. அப்படி சொல்லி அவங்க கேட்கலைன்னா அவங்களோட ஜியாரத்தை விடக்கூடாது, அவங்களோட போய் அவங்கள சந்திச்சுட்டு தான் என்ன செய்யணும், வந்து கொண்டு இருக்க வேண்டும். இந்த அபகரிக்கப்பட்ட பூமின்னு பல சட்டங்கள் இருக்கு, அதுல தொழுதா தொழுக கூடுமா கூடாதா, அந்த சப்ஜெக்ட் எல்லாம் அதுல வருது. சரியா? அடுத்தோட சொத்தை அபகரிச்சுக்கிறது, அதுல அல்லாஹ் அக்பர்னு வித்திரு தொழுகிறது, விளங்கிட்டா? இப்படியான சப்ஜெக்டுகள் வந்து அது என்ன சட்டம், அடுத்து ஒரு சாணம் எடுத்திருப்பான், வேலி போற ரெண்டு பேர்ல ஆட்டி அதை எடுத்திருப்பான், விளங்கிட்டா? அப்படி ஏதாவது செஞ்சுட்டு அங்க தொழுது கண்டிருப்பான், அது கூடுமா கூடாதா இப்படி இருக்கு. அப்போ அங்க போய் அவங்களுக்கு சலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். எனவே அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது இமாம் தய்யிபி சொல்றாரு, இன்னல்லாஹ யப்கா இன்னல்லாஹ யுப்கி அஸர வாசிலிர் ரஹிமி தவீலன் ஃபலா யத்மஹல் சரிஅன் கமா யத்மஹல் அஸரு காத்திஇர் ரஹீம். அல்லாஹு தாலா இரத்த உறவுகளை சேர்ந்து நடந்ததுடைய அடையாளத்தை நீண்ட காலத்துக்கு அல்லாஹ் வைப்பான். இரத்த உறவு முறிச்சவன் அடையாளத்தை அல்லாஹு தாலா மிக வேகமா அழிச்சிருவான். அதாவது உங்களுக்கு அசர்கள் இருக்கும், உங்களோட முயற்சிகள், உங்களோட இதுகள், உங்களோட வாழ்க்கையில எத்தனை விஷயம், அந்த அசர் அல்லாஹ் லேசில் அழிக்க மாட்டான். ஏன்னா நீங்க இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறவர், அதுக்கு அல்லாஹ் தாலா நீங்க பாவம் செஞ்சாலும் சரி, எத்தனையோ பிழைகள் செஞ்சாலும் சரி, தவறுல இருந்தாலும் சரி, அல்லாஹ் அந்த இரத்த உறவுடைய பலத்தால் உங்களை அப்படியே என்ன செய்வான், பாதுகாத்துக்கொண்டே இருப்பான். இரத்த உறவு உங்களை பாதுகாத்துக்கொண்டே இருக்கும். ஆனா இரத்த உறவு சேர்ந்து நடக்காத வைக்கிறான் தானே, அவன்ட பாவங்கள் அது இதெல்லாம் அவசர அவசரமா அல்லாஹ் செஞ்சு அதரை அந்த ஏற்படுத்திடுவான். ஆனா ரத்த உறவு சேர்ந்து நடக்கிறவன் அல்லாஹ் தாலா பாதுகாத்துக்கொண்டே வருவான். காரணம், முக்கியமான ஒரு ஃபித்ரத்தை அவன் என்ன செய்யறான், பாதுகாக்கிறான் அப்படின்னு சொல்லி இமாம் தய்யிபி சொல்றார். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தைன்னு பாருங்க. எனவே இரத்த உறவு சேர்ந்து நடக்கிறதால கிடைக்கிற பலன்கள் என்னன்றத, இரத்த உறவுகளை எப்படி எப்படியெல்லாம் சேர்ந்து நடக்கிறது முக்கியத்துவம் கொடுத்திக்கிறான்றதை முதல்ல தெரிஞ்சுக்கொள்றோம்.